ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைய ரெசிபி மாங்காய் ஊறுகாய்ங்க. இப்போ மாங்காய் சீசன் டைம் அப்படின்றதுனால ஊறுகாய் செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ அளவுக்கு மாங்காய் மரத்துலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். இது எங்கள் வீட்டு தோட்டத்திலே காய்ச்சது. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாங்க. 150 கிராம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 150 கிராம், மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உப்பு 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெந்தயம் 1 ஸ்பூன், கடுகு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் அது. இப்போ மாங்காய் ஃபுல்லாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காயில் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாதுங்க. நம்ம கட் பண்ணுற கத்தியிலையோ இல்லை இந்த பலகையிலையோ ஈரம் இல்லாமல் க்ளீனாக தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈரம் இருந்ததுனா தான் ஊறுகாய் வந்து நம்மளுக்கு கெட்டு போயிடும். ஈரம் இல்லாமல் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் பொடி பொடியாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எல்லா மாங்காயுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிறேங்க. நல்லா கலந்து விடுறதுக்கு நம்மளுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ அதில் மாங்காயை சேர்த்துட்டு உப்பு வந்து 200 கிராம் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு மாங்காய்க்கு வந்து எந்த அளவுக்கு உப்பு சேர்க்கணும் அப்படின்றது ரொம்பவும் முக்கியமான ஒரு அளவுங்க அது. இப்போ 4 கிளாஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் 1 கிளாஸ் அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. இப்போ 1 கிலோ மாங்காய்க்கு 200 கிராம் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். நான் கிராம் கணக்கில் சொல்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அதை வறுத்து எடுத்துக்கலாம். 1 கிலோ மாங்காய்க்கு 1 ஸ்பூன் வெந்தயமே போதும். அதிகமாக போட்டுட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து கசந்து போயிடும். இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துருக்கேங்க. அதுவும் நல்லா பொரியட்டும், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் எதுக்குமே ஆயில் சேர்க்கணும்னு இல்லை. இப்போ ரெண்டுமே வறுத்துட்டு மிக்சியில் நுணுக்கி எடுத்துக்கிறேன். இப்போ ஆயில் வந்து 1/4 லிட்டர் அளவுக்கு ஆயிலை கடாயில் ஊற்றிட்டேன். இப்போ தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா கடுகு பொரியட்டும். இப்போ இஞ்சி வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தோலெல்லாம் சீவிட்டு. இப்போ அந்த இஞ்சியும் அதில் சேர்த்துட்றேன். இப்போ செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் அப்படின்றதுனால தாங்க இந்த அளவுக்கு பொங்கி வருது. இது ஒரிஜினல் நல்லெண்ணெய் இது. பூண்டும் அதேமாரி உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவும் எண்ணெயில் சேர்த்துட்டேன். இஞ்சி பூண்டு கருவேப்பிலை போட்டிருப்பேன். மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலே பொரியணுங்க. எப்படி கேட்டாலும் ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுட்டே இருங்க. ஊறுகான்றதை நம்ம ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கக்கூடியது. எண்ணெயில் போட்டு டக்குன்னு எடுத்து ஊற்றிடக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வேகணும். பூண்டும் இஞ்சி கருவேப்பிலை மூணுமே. பெருங்காயத்தூளும் இதில் சேர்த்துருக்கேன் நான்.
இப்போ கடுகும் வெந்தயமும் பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. காய்ந்த மிளகாயும் வாணலில் வறுத்துட்டு அதையும் மிக்சியில் நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம வந்து மாங்காயெல்லாம் சேர்த்துடலாம். இஞ்சி வந்து வாணலில் நல்லாவே அது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நுணுக்குன மிளகாய் தூள். இப்போ நம்ம கலர் வேணும் அப்படின்னா காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஊறுகாய் வந்து கலர் கொடுக்கும். இப்போ அது வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. காரம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவை ஊறுகாயில் அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கரெக்டான கார அளவு தான் போட்டிருக்கேன். இப்போ இஞ்சும் பூண்டும் வந்து எண்ணெயில் நல்லா வெந்துக்கிட்டே இருக்குதுங்க. கருவேப்பிலை கூட நம்மளுக்கு நல்லா மொறுமொறுப்பு தன்மையோடு வரணும். அந்த அளவுக்கு எண்ணெயிலே நல்லா வேக வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டும் வதங்குறதே நம்ம ஸ்டவ்வை வந்து ரொம்பவே சிம்மில் வச்சிடணுங்க. சிம்மில் வச்சுட்டு அதன் பிறகு தான் வந்து இஞ்சி பூண்டு நல்லா நம்ம எண்ணெயிலே பொரித்து எடுக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இருந்துச்சு, அது மாங்காயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே நல்லா கலக்கணும். இப்போ ஊறுகாய்க்கு மட்டும் நம்ம எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றினா தாங்க கெட்டு போகாமல் இருக்கும். ஊறுகாய்க்கு நம்ம எண்ணெயை வந்து ரொம்ப சிக்கனப்படுத்தி ஊற்றினோம் அப்படின்னா ஊறுகாய் கெட்டு போயிடும். உப்பும் அதேமாதிரி கொஞ்சம் ஒரு கல் உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லாவே எல்லாம் கலந்துருச்சு. எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏதாவது கம்மியாக இருந்ததுனால நம்ம இப்போயே கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பீங்கான் ஜாடி வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கலந்து வச்சு இந்த மாங்காயை ஜாடியில் சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு மூடி எடுத்து வச்சுருங்க. ஒரு 2 நாள் கழித்து நம்ம அதை பார்க்கும்போது நல்லா ஊறி இருக்கும் மாங்காய். நம்மளுக்கு கைப்படாமல் பார்த்துக்குங்க. கை வச்சு எடுக்கக்கூடாது. மர ஸ்பூன் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சில்வர் ஸ்பூனோ மற்றது அதில் போட்டு வச்சிங்க அப்படின்னா துரு பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் மர ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது நாள் பாருங்கள், நல்லாவே ஊறி ஆயில் ஃபுல்லாக மேலே வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு ஊறுகாய் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு வாசனையோட சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடிங்க. தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.